Hi friends, welcome back to Revas World. இன்னைக்கு நம்ம ரிவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா poha recipe தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். aval upma நல்லா உதிரி உதிரியாக எப்படி செய்யறதுன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்து வச்சிருக்கேன். அவல் வந்து 1.5 கப் அவல் வந்து நான் எடுத்துக்கிறேன். இது வந்து 4 பேருக்காக நான் செஞ்சுருந்தேன். ஸோ உங்களோட அளவுக்கு தகுந்தாப்புல நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் அவலை எடுத்ததுக்கு அப்புறமா நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு டைம் வந்து கழுவுனா போதும். ஸோ நல்லா ஒரு வாட்டி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே தண்ணியை வடிகட்டிட்டு ஊற வச்சிருங்க. தண்ணியோட வந்து ஊற வைக்காதீங்க கண்டிப்பாக. ஏன்னா நீங்கள் தண்ணியோட ஊற வச்சிங்க அப்படின்னா அது ரொம்ப ஒரு மாதிரி கொலக்கொலப்பு தன்மை ஆயிரும். ஸோ அதனால தான் தண்ணி இல்லாமல் ட்ரைன் பண்ணிட்டு வச்சிருங்க கொஞ்ச நேரம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெண்டும் பொரிஞ்சு வர டைமில் வேர்க்கடலை வந்து சேர்த்துக்கணும். வேர்க்கடலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால் கப் அளவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவு கூட சேருங்க போதும். அதே மாதிரி அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெங்காயம், பச்சை மிளகாய் இந்த ரெண்டையுமே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வேர்க்கடலைலாம் சேர்த்திங்க அப்படின்னா தான் இந்த poha recipe வந்து ரொம்ப டேஸ்டாக இருக்கும். ஏன்னா சாப்பிடும்போது அந்த வேர்க்கடலை நல்லா கிரன்ச்சியாக உங்களுக்கு இருக்கும். சில பேருக்கு வந்து ஃபர்ஸ்ட்ல போடுறது பிடிக்காது அப்படின்னா நீங்கள் லாஸ்ட்ல கூட வேர்க்கடலையை வறுத்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை வறுத்த வேர்க்கடலையாக இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் லாஸ்ட்ல ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து இப்படி தான் செய்வோம். ஸோ ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு கூட சேர்த்துருங்க இந்த டைம்லேயே. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த வெங்காயத்தோட கலர் கொஞ்சம் நல்லாவே மாறணும். ஏன்னா இந்த poha ரெசிபியில் அந்த வெங்காயத்தோட வாசனை ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம இதில் poha வந்து சேர்க்கணும். இப்போ வேர்க்கடலை எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. நல்லா வெங்காயமும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஊற வச்சிருக்கோம் இல்லையா, நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா ட்ரைன் பண்ணின போகாவை இப்போ நான் காமிச்சிருக்க பாருங்க, இந்த மாதிரி உதிரி உதிரியா இருக்கணும். அப்பதான் உங்களுக்கு அந்த உப்புமா செஞ்சீங்க அப்படின்னா ஒன்னோட ஒன்று ஒட்டாம இருந்துச்சு அப்படின்னா தான் இந்த போகாவை கண்டிப்பாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா நமக்கு வந்து ஒரு மாதிரி களி மாதிரி ஆயிடும். அதனாலதான் சொன்னேன் தண்ணியே இல்லாம நீங்க ஊற வச்சு எடுத்துக்கணும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடியில இருந்து அந்த மசாலா எல்லாமே உங்களுக்கு அதுல மிக்ஸ் ஆகணும். இப்போ போகாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இன்னும் ஒரு சின்ன டிப்ஸ் இருக்கு. இதுல 1 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேருங்க. இந்த சர்க்கரை சேர்க்கறதுனால உங்களோட poha ரொம்ப டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா இதை மிஸ் பண்ணாம 1 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நம்ம உப்பு சர்க்கரை எல்லாம் சேர்த்துருந்தோம் இல்லையா, இது வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி டைம்ல நீங்க சேர்த்தீங்க அப்படின்னா கரெக்டா உங்களுக்கு அதிகமாக வந்து சர்க்கரை சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேருங்க போதும், அதுவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த போகாவில் அதுதான் ஹைலைட்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா அடியில இருந்து உங்களுக்கு அந்த மசாலா எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகணும். அந்த சர்க்கரை உப்பு இதெல்லாம் இருக்கு இல்லையா, எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கொடுக்குறதா இருந்தாலும் கொடுத்து விடலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். இல்லை ஈவினிங்காக பிள்ளைங்க வர்றாங்க அப்படின்னா ஏதாவது சாப்பிட கொடுக்கணும், ஹெல்த்தியாகவும் கொடுக்கணும் அப்படின்னா இதை கூட நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கலாம். நல்ல வயிறு ஃபில்லிங்காகவும் இருக்கும் கண்டிப்பாக. அவ்வளோதான், இப்போ poha வந்து ரெடி ஆயிருச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை நல்லா பொடிசாக சாப் பண்ண கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கோங்க. ஏன்னா பெருசு பெருசாக இருக்கக்கூடாது, ரொம்ப பொடிசாக சாப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான டேஸ்டான poha வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப்பே பண்ணாம தான் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளோட REVAS WORLD சேனல்ல நிறைய ரெசிபிஸ் வீடியோஸ் இருக்கு. ஸோ தேவைப்படுறவங்க ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்க. பிடிச்சா மட்டும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய், thanks for வாட்சிங்.